ஹலோ காய்ஸ், இன்றைக்கு சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான அப்சைட் டவுன் கேக் எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த கேக்குக்கு ட்ரெடிஷ்னலாக பைனாப்பிள் அன்னாசி பழம் தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு பிடிச்ச எந்த பழமும் யூஸ் பண்ணலாம். அதுக்காக எல்லா பழமுமானு கேட்டால் இல்லை, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் can pier எடுத்திருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கக்கூடியது தான். ஸோ எல்லா நாட்டிலையும் இந்த பியர் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க சான்ஸ் இல்லை. ஸோ can pier வந்து வாங்கியிருக்கேன். இது கிட்டத்தட்ட 450 கிராம். இந்த பியர் சிரப்பில் ஊற வச்ச மாதிரி அப்படியே வரும். அப்படியே எடுத்து சாப்பிடலாம். இந்த சிரப் தண்ணியை வடிச்சிட்டு பியர்ஸை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா 450 கிராம் வரும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையும் ஒரு அரை இன்ச் கனத்தில் வெட்டியிருக்கிறேன். ரொம்ப தின்னாக வெட்டாமல் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் மாதிரி திக்னஸோட ஸ்லைஸ் பண்ணிடுங்க. ஸ்லைஸ் பண்ணதுக்கப்புறமா 8 இன்ச் கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் பேக்கிங் ஷீட் வந்து போடாமல் இந்த மாதிரி வெட்டின ஸ்லைஸ் எல்லாம் நான் இதில் அடுக்குன மாதிரியே அடுக்கிக்கோங்க. இதை அப்படியே ஒரு சைடில் வச்சுருங்க. இப்போது சுகர் கேரமல் பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்து 1.5 கப் சீனி போட்டுக்குங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்குங்க. இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கேரமலைஸ் பண்ண போகிறோம். சுகர் கேரமல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க. இந்த மாதிரி கிளறும்போது கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இந்த கட்டியான சுகர் மறுபடியும் மெல்ட் ஆகி டார்க் ப்ரௌன் கலருக்கு வர ஆரம்பிக்கும். இந்த கலர் வந்ததும் இமீடியட்டாக ஃப்ளேம் ஆஃப் பண்ணி நாங்கள் முன்னாடியே செய்து வச்ச பியர்ஸ் ட்ரேயில் இதை அப்படியே ஊற்றிடுங்க. இங்கே ஊற்றினதுமே அது ரொம்ப கல்லாயிரும். அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ நாங்கள் கேக் செய்ய ஆரம்பிக்கலாம். கேக் செய்கிறதுக்கு பெரிய முட்டை 4 எடுத்திருக்கேன். அதை வந்து வெள்ளைக்கரு வேறையாகவும் மஞ்சக்கரு வேறையாகவும் செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சக்கரு வெள்ளைக்கருவோடு கொஞ்சமும் சேராத மாதிரி பார்த்துக்குங்க. இந்த கேக்குக்கு இந்த ப்ராசஸ் ரொம்பவே முக்கியங்க. இப்போது செப்பரேட் பண்ணி எடுத்தாச்சு. வெள்ளைக்கரு போல் ஒரு பக்கம் வச்சிடுங்க. மஞ்சக்கரு போல் எடுத்து அதில் 4 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. கூடவே 5 டேபிள் ஸ்பூன் ஆயில், 5 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து விஸ்கால மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 12 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே அவசியம். அதை ஒரு பக்கம் வச்சிடுங்க. இப்போது முட்டை வெள்ளைக்கரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 8 டேபிள் ஸ்பூன் சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகர் சேர்க்க சேர்க்க அது க்ரீம் மாதிரி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஸ்டிஃப் பீக் பதத்துக்கு வந்ததும் பீட்டரை ஸ்டாப் பண்ணிடுங்க. முட்டை வெள்ளைக்கரு சரியான பதத்துக்கு வந்தால் தான் கேக்கும் சரியாக பர்ஃபெக்டாக வரும். இப்போது முன்னாடியே நாங்கள் மஞ்சக்கருவில் செய்து வச்சு அந்த கேக் பேட்டரை இந்த வெள்ளைக்கருவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப அதிகமாக அழுத்தமாக மிக்ஸ் பண்ணாமல் நான் இந்த வீடியோவில் காட்டின மாதிரியே ஃபோல்டிங் மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ஃப்ளஃபியாக வராது. இந்த கேக் பேட்டர் செய்ததுமே பேக் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாது. இமீடியட்டாக பியர் கேரமல் ட்ரேயில் ஊற்றிடுங்க. ஏர் பபிள்ஸ் போடுறதுக்காக ரெண்டு தட்டு தட்டிட்டு 170 செல்சியஸில் 30லேருந்து 45 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் ட்ரேயிலிருந்து கேக் விடுபடுறதுக்காக ஒரு மெல்லிய கத்தி வச்சு இந்த மாதிரி எட்ஜஸை ஃப்ரீ பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிளேட்டுக்கு கேக்கை மாற்ற போகிறீங்களோ அந்த பிளேட்டை இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கவிட்டு விட்டுருங்க. இவ்வளவு தாங்க வேலை. இந்த கலர் கொடுக்கறதுக்காகத்தான் நான் சுகர் கேரமலைஸ் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே நேரம் எடுத்து பண்ணினேன். கொஞ்சம் அதிகமாக அடுப்பில் வைக்கும்போது இந்த கலருக்கு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், சுகர் கேரமல் அப்படியே கேக்கில் ஊறி ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் பியர்ஸ் யூஸ் பண்ணாமல் பைனாப்பிள் யூஸ் பண்ணி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்கிறதுங்கிறத என்னோட ஷேர் பண்ணுங்கள். சியர்ஸ்.